அன்னை மகாலட்சுமியின் கூற்றுப்படி நம் வீட்டில் இருக்கும் இந்த ஐந்து பொருட்களை ஒருபோதும் நாம் மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது. நண்பர்களே, அன்னை மகாலட்சுமி தொடர்பான ஒரு பழங்கால கதையைப் பற்றித்தான் சொல்லப் போகிறோம். இந்த கதையை கேட்பதன் மூலம் நம் வீட்டில் என்ன மாதிரியான பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது என்பதை பற்றி நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். இது போன்ற பொருட்களை தானம் செய்தால் அன்னை லட்சுமி தேவி வீட்டை விட்டு சென்று விடுவார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்பொரு சமயம் மத்திய நாட்டில் மிகவும் அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் சுகன்யா என்ற பெண் தனது கணவர் மற்றும் மாமியாருடன் வசித்து வந்தார். சுகன்யா ஒரு பதிவிரதை. சுகன்யா இயல்பிலேயே மிகவும் கனிவான குணம் கொண்டவள். அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வமாக இருப்பார். சுகன்யாவின் கணவரின் பெயர் சஞ்சய். இவர் ஒரு வியாபாரி. சந்தையில் மக்களுக்கு தேவையான பொருட்களை விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். சுகன்யா தனது கணவரை மிகவும் நேசித்தார். அவள் தன் கணவருக்கு கடவுளைப் போல சேவை செய்து வந்தாள். சுகன்யா தனது கணவருக்கு முன் எழுந்து தனது வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்து கோலம் போட்டு கடவுளுக்கு பூஜை செய்வாள். தினமும் துளசிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வருவாள். இப்படியாக அவள் தன் அன்றாட வேலைகளை செய்து வந்தாள். சுகன்யா ஒருபோதும் யாரையும் கடிந்து பேசமாட்டார். அவள் அனைவரோடும் இனிமையாக பழகுவாள். அவள் தன் குடும்பத்தை நல்லபடியாக கவனித்துக் கொண்டாள். தானம் செய்வதில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார். தானம் கேட்டு யார் அவளது வீட்டிற்கு வந்தாலும் சுகன்யா அவர்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டார். பசி என்று வரும் ஏழைகளுக்கு வயிறார சாப்பாடு போடுவாள். சுகன்யா தனது பக்கத்து வீட்டாருக்கும் உதவி செய்து வந்தால் சுகன்யாவின் இது போன்ற நல்ல குணங்களை பார்க்கும் பக்கத்து வீட்டார் மகாலட்சுமியே சுகன்யாவின் வடிவில் பிறந்ததாக பெருமையாக பேசுவார்கள். ஆனால் யார் என்ன சொன்னாலும் சுகன்யா ஒருபோதும் தற்பெருமை கொண்டது கிடையாது. அவள் அனைவரிடமும் மிகுந்த மரியாதையோடு நடந்து வந்தாள். ஒருநாள் சுகன்யாவின் பக்கத்து வீட்டுக்காரர் அவளது வீட்டிற்கு வருகிறார். சுகன்யா அந்த பெண்ணை மிகுந்த மரியாதையோடு வரவேற்று, அம்மா, என்ன காரியத்திற்காக வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவேன் என்றதும் சுகன்யாவின் பக்கத்து வீட்டுக்காரர், சகோதரி, பல உறவினர்கள் இன்று என் வீட்டிற்கு வந்துள்ளனர். நான் அவர்களுக்காக விதவிதமான உணவை சமைக்கிறேன்.
சப்பாத்தி செய்ய சப்பாத்தி கட்டையும் தட்டும் வேண்டும் என்கிறாள். சகோதரி, இது என்ன பெரிய விஷயமா? ஏன் இப்படி தயங்கி தயங்கி என்னிடம் கேட்கிறீர்கள்? இப்போது எனக்கு சப்பாத்தி கட்டை தேவை கிடையாது, தாராளமாக எடுத்துச் செல்லுங்கள் என்றபடி சுகன்யா சமையலறைக்குச் சென்று சப்பாத்தி கட்டையையும் தட்டையும் அவரிடம் தருகிறார். சிறிது நேரம் கழித்து மற்றொரு பெண் சுகன்யாவின் வீட்டிற்கு வருகிறாள். சுகன்யா அவளை அன்போடு வரவேற்று, சகோதரி, தங்களுக்கும் ஏதாவது உதவி தேவைப்படுகிறதா? தயங்காமல் கேளுங்கள் என்கிறார். சுகன்யா, என் வீடு மிகவும் அழுக்காக இருக்கிறது. என்னிடம் இருந்த ஒரே ஒரு துடைப்பமும் உடைந்துவிட்டது. ஆகவே வீட்டை சுத்தம் செய்ய எனக்கு துடைப்பும் தர முடியுமா? நான் சுத்தம் செய்த பிறகு திருப்பித் தருகிறேன் என்றார். சுகன்யாவும் சிந்தனை இல்லாமல், துடைப்பம் தருவதால் என்ன பிரச்சனை வரப்போகிறது, சற்று பொருத்தங்கள் என்றபடியே தன் வீட்டுத் துடைப்பத்தை அந்த பெண்ணிடம் தருகிறார். சிறிது நேரம் கழித்து மற்றொரு பெண் சுகன்யாவின் வீட்டிற்கு வருகிறார். சுகன்யாவும் அவளை மிகுந்த அன்புடன் வரவேற்கிறார். சுகன்யா அந்த பெண்ணை பார்த்து, அம்மா, நீண்ட நாட்களாக உங்களை பார்க்க முடியவில்லையே, என்ன விஷயமாக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்க, அம்மா, நீ மிகவும் கனிவான பெண். யார் எந்த உதவி கேட்டாலும் தயங்காமல் செய்வாய். எனக்காக ஒரு சிறு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். தயங்காதே சகோதரி, உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள். நான் என்னிடம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவேன் என்று சுகன்யா கூறுகிறார். பின்னர் அந்த பெண் கூறுகையில், சகோதரி, இன்று என் மகளை பெண் பார்க்க வருகிறார்கள். ஆனால் என் குழந்தைக்கு அழகான நகைகள் கிடையாது. தயவு செய்து தங்கள் நகைகளை தந்து எனக்கு உதவ முடியுமா? மாப்பிள்ளை வீட்டார் சென்றதும் நான் திருப்பித் தருகிறேன் என்று கேட்டார். இதைக் கேட்ட சுகன்யா, சகோதரி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் மகள் என் தங்கை போன்றவள். நான் நிச்சயமாக அவளுக்கு உதவுவேன். என் நகைகளையும் புதிய சேலைகளையும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்றபடி சுகன்யா உள்ளே சென்று நகைகளையும் சேலைகளையும் கொண்டு வந்து அவருக்கு கொடுக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரர் மகிழ்ச்சியாக சுகன்யாவின் நகைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். அதன் பிறகு மாலை நெருங்கிவிட்டது. மற்றொரு அண்டை வீட்டுக்காரர் சுகன்யாவின் வீட்டிற்கு வருகிறார். சுகன்யாவும் அவளை மிகுந்த அன்போடு வரவேற்று, சகோதரி, நீங்கள் இன்று என்ன காரணத்திற்காக என் வீட்டிற்கு வந்தீர்கள்? நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று சொல்லுங்கள் என்கிறார். சகோதரி, என் குழந்தை பசியுடன் இருக்கிறது. அவருக்கு உணவளிக்க பால் இல்லை. அதனால்தான் பால் கேட்க நான் உங்களிடம் வந்தேன். கொஞ்சம் பால் கொடுத்தால் மிகவும் உதவியாக இருக்கும் என்று கேட்டால், இப்போதே நான் உங்களுக்கு பால் தருகிறேன் என்றபடி சுகன்யா சமையலறைக்குச் சென்று ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி பக்கத்து வீட்டாரிடம் கொடுக்கிறார். பக்கத்து வீட்டுப் பெண்ணும் அந்த பாலை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டார். சுகன்யா இப்படி தன் அக்கம் பக்கத்து வீட்டாருக்கு உதவிகள் செய்துவிட்டு தன் வீட்டு வேலையையும் பார்க்கத் தொடங்கினாள். இரவானதும் கணவன் வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வர சுகன்யா தன் கணவருக்கு சேவைகள் செய்தார். அதன் பிறகு இருவரும் ஆனந்தமாக தூங்கினர். இரண்டாவது நாள் பொழுது விடிந்ததும் ஒரு மோசமான செய்தி காதில் விழுகிறது.
சுகன்யாவின் கணவரின் கடையில் வேலை பார்க்கும் நபர் ஒருவர் ஓடி வந்து, முதலாளி, நம் கடையில் எந்த பொருளையும் காணவில்லை. யாரோ நேற்று இரவு கடையில் இருக்கும் பணத்தையும் பொருட்களையும் திருடிச் சென்று விட்டார்கள் என்று பதட்டமாக சொல்ல, சுகன்யாவின் கணவர் நேராக ஓடி சென்று தன் கடையை பார்த்தார். தனது கடையில் வைக்கப்பட்டுள்ள பணமும் பொருட்களும் திருடப்பட்டிருப்பதை அவர் காண்கிறார். அவர் மிகவும் கவலையோடும் ஏமாற்றத்தோடும் வீட்டிற்கு திரும்பினார். சுகன்யாவிடம் முழு விஷயத்தையும் சொல்கிறார். இதைக் கேட்டு கவலைப்பட்ட சுகன்யா, சுவாமி, நீங்கள் எதை பற்றியும் சங்கடப்படாதீர்கள். நம் வீட்டில் இன்னும் பணமும் நகைகளும் இருக்கிறது. அதை வைத்து நாம் மறுபடியும் தொழில் தொடங்கலாம் என்று தைரியம் சொல்கிறார். அதன் பிறகு சுகன்யா தன் கருவூலத்தை பார்த்தபோது அந்த கருவூலம் முழுதும் காலியாக இருந்தது. அங்கிருந்து அனைத்து நகைகளும் பணமும் திருடப்பட்டுவிட்டது. இதை பார்த்த சுகன்யா மிகவும் சங்கடப்பட்டார். சுகன்யாவின் கணவர் ஆத்திரத்தில் அவளை கண்ட படித்திட்ட ஆரம்பித்தார். மரியாதையாக உண்மையை சொல், எல்லா பணமும் எங்கே சென்றது? இதைக் கேட்ட சுகன்யா, சுவாமி, பதட்டப்படாதீர்கள், சற்று பொறுமையாக இருங்கள், நிதானமாக இது பற்றி முடிவெடுப்போம் என்று பேசிக் கொண்டிருந்தபோது கணவர் மேலும் கோபப்பட்டார். நீ நம் வீட்டிற்கு முன் பின் தெரியாதவர்களை அழைத்து வந்ததன் பலன்தான் இது என்று ஆத்திரப்பட்டார். சுகன்யாவின் மாமியாரும் அவளை திட்ட ஆரம்பித்தார். இந்த பெண் சிறிதும் யோசிக்காமல் அண்ட வீட்டாருக்கு தொடர்ந்து தானம் செய்கிறார். அவர்களில் யாரோ ஒருவர்தான் கண்டிப்பாக இந்த செல்வங்களை திருடி சென்றிருக்க வேண்டும் என்று மாமியாரும் திட்டத் தொடங்கினார். அதன் பிறகு சுகன்யா, சுவாமி, நான் சிறிது நகைகளை பக்கத்து வீட்டாரிடம் தந்திருக்கிறேன், இப்போது வாங்கி வருகிறேன் என்றபடி சுகன்யா அந்த ஏழை வீட்டிற்குச் சென்று பார்க்க அந்த வீட்டில் யாருமே கிடையாது. அந்த பெண் சுகன்யாவின் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். சுகன்யா ஏமாற்றத்துடன் வீடு திரும்புகிறார். கணவரிடம் முழு விஷயத்தையும் சொல்கிறார். தன் மனைவி சொன்னதைக் கேட்டபின் அவரது கணவர் கோபமடைந்து சுகன்யாவை கண்டபடி திட்டத் தொடங்கினார். உனது தானம் செய்யும் பழக்கம் காரணமாகத்தான் எனக்கு இந்த நிலை வந்துவிட்டது. இனிமேல் என்னால் உன்னோடு சேர்ந்து வாழ முடியாது. இந்த வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடு என்று ஆத்திரத்தில் கத்தத் தொடங்கினார். சுவாமி, இந்த உலகத்தில் உங்களைத் தவிர எனக்கு யார் இருக்கிறார்கள்? தங்களை விட்டு நான் எங்கே செல்வேன் என்று அழ ஆரம்பித்தார். உன்னால் நம் வீட்டில் செல்வம் எல்லாமே அழிந்துவிட்டது. நீ மேலும் தங்கினால் இன்னும் பல பிரச்சனைகள் வீட்டிற்கு வரும். ஆகவே இப்போதே வீட்டை விட்டு சென்றுவிடு என்று கோபப்பட்டார். சுகன்யா தன் கணவரிடம் மன்றாடி கெஞ்சத் தொடங்கினார். ஆனால் சுகன்யாவின் கணவர் அவரது பேச்சை கேட்கவில்லை. இப்போதே நீ வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடு, ஒருபோதும் திரும்பி வராதே, இனிமேல் உன்னோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் கிடையாது என்றபடி சுகன்யாவின் கணவர் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திவிட்டார்.
சுகன்யா எங்கே செல்வது என்று தெரியாமல் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்த போது அருகே மகாலட்சுமி கோவில் ஒன்று இருந்தது. அம்மா, உனக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? நான் உன்னை தினமும் வணங்கினேன். தாங்கள் ஏன் என்னை கைவிட்டீர்கள்? தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள் என்று அழ ஆரம்பித்தாள். என் கணவன் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று தற்கொலை செய்ய முடிவெடுத்தார். இதற்காக ஊர் எல்லையில் இருக்கும் ஆற்றிற்கு சென்றுவிட்டார். சுகன்யா ஆற்றில் குளிப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டார். அம்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்வது பாவம் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என் கணவனை பிரிந்து என்னால் வாழவே முடியாது என்றபடி ஆற்றில் குதிக்க தயாரானாள். அப்போது அவள் முன் தோன்றிய அன்னை மகாலட்சுமி சுகன்யாவை தடுத்து நிறுத்தினார். சுகன்யா தன் கண்களை திறந்து பார்த்தபோது தன் முன் மகாலட்சுமி நிற்பதை பார்க்கிறார். லட்சுமியை பார்த்து சுகன்யா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். அம்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் ஒரு பாவகரமான காரியத்தை செய்யப் போகிறேன். மகாலட்சுமி சுகன்யாவை தடுத்து நிறுத்தினார். சுகன்யா, கடவுள் கொடுத்த உயிரை மனிதன் அழிக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம் என்று அறிவுரை கூறினார். அம்மா, என் கணவன் இல்லாத உலகில் என்னால் வாழ முடியாது. எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்கிறார். சுகன்யா, எனக்கு எல்லாம் தெரியும். உன் கணவன் ஏன் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தினார் தெரியுமா? நீ செய்த தவறு காரணமாகத்தான் உனக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. நீ அறியாமையால் உன் வீட்டுப் பொருட்களை நீ தானம் செய்து இருக்கிறாய். நீ செய்த இந்த தவறு காரணமாகத்தான் நான் வீட்டை விட்டு செல்ல வேண்டிய சூழல் உருவானது. நீ இதுபோன்ற பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் செய்தால் நான் கண்டிப்பாக அவர்களின் வீட்டில் வசிக்க மாட்டேன். அம்மா, தாங்கள் என் வீட்டை விட்டு வெளியே செல்லும் அளவிற்கு நான் என்ன மாதிரியான பாவங்களைச் செய்துவிட்டேன்? தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள். அன்பு மகளே, நான் சொல்வதைச் சற்று கவனமாகக் கேள். முதலில் உணவு சமைக்க தேவைப்படும் எந்த ஒரு பொருட்களையும் மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது. எக்காரணம் கொண்டும் சப்பாத்தி செய்ய பயன்படும் கட்டையையும் அது வைக்கப் பயன்படும் தட்டையும் ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. இதுபோன்ற பொருட்களில் விஷ்ணு பகவான் வாசம் செய்கிறார். அதனால்தான் இந்த பொருட்கள் எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைக்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அது தூய்மையற்றதாக படுகிறது. பின்னர் அவற்றை மீண்டும் பயன்படுத்துவதால் உனக்கு தீமை விளையும். இரண்டாவதாக, துடைப்பத்தை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. சுத்தம் அன்னை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். ஆகவே துடைப்பமும் குப்பை அள்ளும் முறமும் அவருக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே துடைப்பத்தையும் குப்பை அள்ளும் முறத்தையும் நாம் சுத்தமாகவே வைத்திருக்க வேண்டும்.
வாஸ்துப்படி துடைப்பத்திற்கு மரியாதை செய்வது அன்னை மகாலட்சுமியை மகிழ்விக்கும். நம்முடைய வீட்டிற்குள் மகாலட்சுமியை வரவழைப்பதோடு வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். துடைப்பம் வீட்டின் செழிப்பின் அடையாளமாகும். எனவே இதை எப்போதும் மறைத்து வைக்க வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வரும் யாரும் உங்கள் வீட்டிலுள்ள துடைப்பத்தை பார்ப்பது நல்லதல்ல. எனவே எப்போதும் வீட்டிற்கு வெளியே துடைப்பம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். துடைப்பத்தின் மீது கால் வைத்தால் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி கோபப்படலாம். எனவே எப்போதும் துடைப்பத்தை கால்படாத இடத்தில் படுக்க வையுங்கள். துடைப்பம் சுத்தம் செய்யும் போது அதில் முடிகள் சிக்கிக் கொண்டிருக்கும். அந்த முடிகளை எடுத்து குப்பை கூடையில் போட்டுவிட்டுதான் அதை சுத்தமாக வைக்க வேண்டும். மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் துடைப்பத்தை சுத்தமாகவே வைத்திருக்க வேண்டும். துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் ஒருபோதும் நாம் அதை தானம் செய்யக்கூடாது. அதன் பிறகு அன்னை மகாலட்சுமி சுகன்யா செய்த மற்றொருவர் பற்றி சுட்டிக்காட்டுகிறார். சுகன்யா, தங்க நகைகளை ஒருபோதும் மற்ற பெண்களுக்கு தானம் செய்யக்கூடாது. நான் எப்போதும் நகைகளில் வாழ்கிறேன். ஒரு பெண்ணின் பதினாறு ஒப்பனையில் நகைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. திருமணமான ஒரு பெண் ஒருபோதும் தனது நகைகளை வேறொரு பெண் அணியத் தரக்கூடாது. மற்ற பெண்களுக்கு தனது ஆபரணத்தை கொடுக்கும் பெண்ணின் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டம் ஏற்படும். அதன் பிறகு அன்னை மகாலட்சுமி, சுகன்யா, நீ செய்த நான்காவது தவறை பற்றி சொல்கிறேன், கவனமா கேள் என்கிறார். எந்த ஒரு மனிதனும் மாலைக்குப் பிறகு ஒருபோதும் வெள்ளை பொருட்களை தானம் செய்யக்கூடாது. ஆனால் நீ பொழுது சாய்ந்ததும் பாலை தானம் செய்தாய். மாலையில் வெள்ளை பொருட்களை தானம் செய்வது மனித வாழ்க்கையில் பல துன்பங்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்று அன்னை மகாலட்சுமி அறிவுரை கூறுகிறார். அதன் பிறகு சுகன்யா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் தெரியாமல் இது போன்ற தவறுகளை செய்துவிட்டேன். இதற்கு பரிகாரம் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு லட்சுமி தேவி, சுகன்யா, நீ ஏற்கனவே பிராயச்சித்தம் செய்துவிட்டாய். எனவே இப்போது நீ தாராளமாக உன் வீட்டிற்கு திரும்பலாம். நீ இழந்த அனைத்து சொத்துக்களும் மறுபடியும் வந்து சேரும் என்று அன்னை மகாலட்சுமி ஆசிர்வாதம் செய்தார். நண்பர்களே, அதன் பிறகு சுகன்யா அன்னை லட்சுமிக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினார். வழியில் அவளது கணவர் சுகன்யாவை சந்தித்தார். தான் செய்த தவறுக்காக அவளிடம் மன்னிப்பு கேட்டார். சுகன்யா, நான் உன் மனம் நோகும்படி திட்டிவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நீ ஒரு தெய்வம் போன்றவள். மகாலட்சுமியின் அருளால் நாம் இழந்த செல்வங்கள் அனைத்துமே திரும்ப கிடைத்துவிட்டது. நம் வீட்டில் திருடிய கொள்ளையர்கள் இப்போது பிடிபட்ட விட்டார்கள். காவலர்கள் நம் செல்வங்களை மீட்டுத் தந்துவிட்டார்கள். இதில் உன் தவறு ஏதும் கிடையாது என்று சுகன்யாவை மறுபடியும் ஏற்றுக்கொண்டான் அவளது கணவன். அதன் பிறகு சுகன்யா வீட்டிற்கு வந்ததும் இந்த நான்கு விடயங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. நன்றி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள்.